எல்லாமே சாமி தான், எல்லாம் ஒரே கோட்பாடு தான், எல்லாம் ஒரே சாமி தான் அப்படின்னு சொன்னாரு. நிறைய பசங்களை படிக்க வைக்கிறாரு, நிறைய பேருக்கு உதவி பண்றாரு. மகா துறவி அல்ல, ஆனால் மக்கள் துறவியாக இருந்தவர். மற்ற கோயில் எல்லாம் பணத்தால் உயர்ந்த கோவில்கள், ஆனால் கந்திகுப்பம் பைரவர் கோயில் தவத்திரு பைரவ சாமி குணத்தால் உயர்ந்த கோயில். கந்திகுப்பம் தவத்திரு பைரவ சாமி என்பதை அனைவரும் புரிந்து கொண்டு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நான் வந்து கிருஷ்ணகிரி டேம் பெரியமுத்தூர் அப்படின்ற ஊர்லேருந்து நான் வரேன். ஒரு 12 வருஷமா இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். நான் முதல்ல முதல்ல இங்கே வர்றப்ப ஓலை குடிசையில தான் பைரவர் சாமி இருந்துச்சு. அப்புறம் வந்து அன்னதானம் கூட பின்னாடி இருக்கிற ஓலை குடிசையில் தான் நடந்துருந்துச்சு. இந்த 12 வருஷத்துல மாற்றங்கள்னு பார்க்கும்போது அது எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல, அப்படியே உடம்பெல்லாம் செலுக்குது. ஓலை குடிசையில் இருந்ததே நம்முடைய கந்திகுப்பம் தவத்திரு பைரவசாமிகள் கையேந்தி ஒவ்வொரு நன்கொடை வசூலித்து இந்த கோயிலை இந்த அளவிற்கு இவ்வளவு பெரிய மூலஸ்தானம், இத்தனை சாமிகள், அப்புறம் மடம் இத்தனை நிறுவி இந்த அளவிற்கு பக்தர்கள் வந்து அப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு 5 பேர் 10 பேர் தான் வந்திருந்தாங்க. இப்போ வந்து ஒரு நாளைக்கு 2000 3000 பேர் வர்றாங்க. கார்த்திகை மார்கழி தை மாதம் ஓம் சக்தி மாலை போடும்போது, ஐயப்பனுக்கு மாலை போடும்போது, அந்த மாதிரி வரும்போது ஒரு நாளைக்கு 100 பஸ் வர்றது உண்டு. அதில் பக்தர்கள் வேற பொழுதுக்கும் வருவாங்க. ஒன்று. இரண்டாவதை வந்து கந்திகுப்பம் பைரவ கோயில் அப்படின்னு சொன்னோம்னாக்க நித்திய அன்னதானம். நான் வந்து வள்ளலார் பக்தன், வடலூர் போவோம், அங்கே கூட டைமுக்கு டைம் தான் சாப்பாடு. ஆனால் கந்திகுப்பம் பைரவர் கோயில் 24 மணி நேரம் சாப்பாடு. அது எப்படி 24 மணி நேரம் சாப்பாடுன்னு நினைக்கலாம். ஆனால் வருகின்ற அந்த பஸ்ஸில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு, ஐயா நாங்கள் 12 மணிக்கு வர முடியும், 1 மணிக்கு தான் கந்திகுப்பம் கோயிலை வந்து அடைவோம் அப்படின்னு சொன்னா அவ்வளவு நேரத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணி அவனுக்கு கொடுப்போம். இங்கே படுக்க வச்சு தூங்க வச்சு அனுப்புவோம். அந்த அளவிற்கு சாமிகள் இங்கே அனைவருக்கும் பக்தர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். 3, பைரவ கோயில் என்பது உருவ வழிபாடு. ஆனால் சன்மார்க்கம் என்பது சுத்த சன்மார்க்கம், வள்ளலார் வழி என்பது உருவம் இல்லாதது, ஜோதி வழிபாடு. அந்த ஜோதி வழிபாட்டையும் கூட வள்ளலாரை இங்கே கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தினாலே சாமிகள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே என்கிட்ட சொன்னதுண்டு. பேசும்போது சொல்லுவாங்க, ஐயா இங்க நான் வள்ளலார் செலவைக்கணும், வள்ளலார் செலவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. 2024 ஜனவரி 20ஆம் தேதி இதே இடத்துல சாமி வள்ளலார் சிலையை நிறுவினார். நாங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். தமிழக அளவிலே இருந்து அத்தனை சன்மார்க்க சங்கத்தவரும் வந்து இங்கே சிலை சிறப்பு செய்யப்பட்டது. ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கெல்லாம். கந்திகுப்பம் தவத்திரு பைரவ சாமிகள் வந்து மனுஷ உருவம், கடவுள் வடிவம். இப்ப வள்ளலாரை நான் பார்க்கணும், எப்படி பார்க்கணும்? சத்தியமா சொல்றேன், அவர் ரூபத்தை தான் பார்க்கிறேன். அருட்பெருஞ்சோதி எப்படி பார்க்கணும்? அவர் ரூபத்தை தான் பார்க்கிறேன். அதனால தான் நானே வரேன். இப்ப நான் இங்க வர மாட்டேன், வர வேண்டிய அவசியமே கிடையாது. முதல் முதல்ல எனக்கு அவருக்கு அறிமுகம் ஆகும் போதே நான் சொன்னேன், சாமி நான் வள்ளலார் பக்தன் சாமி அப்படின்னா, ஐயா நீங்க அங்கே இருங்க, எல்லாமே சாமி தான், எல்லாம் ஒரே கோட்பாடு தான், எல்லாம் ஒரே சாமி தான் அப்படின்னு சொன்னாரு. அந்த குணம் மனம் எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நான் வந்து கொண்டே இருக்கிறேன். மேலும் ஒண்ணு, மற்ற கோயிலெல்லாம் பணத்தால் உயர்ந்த கோவில்கள், ஆனால் கந்திகுப்பம் பைரவர் கோயில் மட்டும்தான் தவத்திரு பைரவ சுவாமி குணத்தால் உயர்ந்த கோயில். குணத்தால் கந்திகுப்பம் தவத்திரு குணத்தால் உயர்ந்த இந்த கோயிலை கண்ணார காண்கின்றேன். ஓலை குடிசையில இருந்ததை மாறி மாட மாளிகையாக்க என்று சொன்னால் கந்திகுப்பம் தவத்திரு பைரவ சாமி என்பதை அனைவரும் புரிந்து கொண்டு அவருக்கு நம்மளாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். மேலும் ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். சாமிகள் அநாதை இல்லம், பள்ளி, கல்லூரி மாதிரி நிறைய செய்யணும் சாமி ஆசைப்படுறாரு. நிறைய பசங்களை படிக்க வைக்கிறாரு, நிறைய பேருக்கு உதவி பண்றாரு. உதாரணத்துக்கு யாரா இல்லாதப்பட்டவங்க ஒரு விபத்து நடந்து இது பண்ணா கூட அவங்களுக்கு 5000 10,000 ஹாஸ்பிட்டலே போய் கையிலே கொடுத்துட்டு வர்றாரு. அந்த அளவிற்கு ஒரு பெரும்பாலும் துறவி இருந்தாக்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அதோட தான் நிற்பாங்க. ஆனால் நம்முடைய சாமிகள் அப்படி இல்லை, மக்களோடு மக்களாக, இவர் மகா துறவி அல்ல, ஆனால் மக்கள் துறவியாக இருந்து செயல்படுகிறார்.